தூத்துக்குடியில் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடுக்காததை தொடர்ந்து இன்று தூத்துக்குடி வருகை தந்த தமிழக முதல்வருக்கு பெருந்தலைவர் மக்கள் நலச்சங்கம் அமைப்பு சார்பில் அதன் நிறுவனத் தலைவர் எஸ் பி மாரியப்பன் தலைமையில் பனை மரங்கள் நிறைந்து காணப்படும் பகுதியில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் தமிழக முதல்வர் காமராஜர் குறித்து திமுக எம்பி திருச்சி சிவா அவதூறு பரப்பும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டார். இதற்கு தமிழகம் முழுவதும் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு தரப்பினர் திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். திருச்சி சிவா தனது பேச்சுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் திருச்சி சிவா மீது திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இல்லையென்றால் தூத்துக்குடி வரும் திராவிட மாடல் முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என பெருந்தலைவர் மக்கள் நலச்சங்கம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் கார் தொழிற்சாலை திறப்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக முதல்வர் இன்று தூத்துக்குடிக்கு வருகை தந்தார். அவருக்கு கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என அறிவித்த பெருந்தலைவர் மக்கள் நலச்சங்கம் அமைப்பினருக்கு காவல்துறை சார்பில் எந்தவித அனுமதிகளும் வழங்கவில்லை. தொடர்ந்து போராட்டம் நடத்த காவல்துறை சார்பில் நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டும் வகையில் நூதன முறையில் தூத்துக்குடி கிராம பகுதியில், குறிப்பாக பனை மரங்கள் நிறைந்து காணப்படும் காட்டுப் பகுதியில் வைத்து பனை மரங்களில் கருப்பு கொடியேற்றியும் திருச்சி சிவாவை கண்டித்து பெருந்தலைவர் மக்கள் நலச் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் தமிழ்நாடு பனையேறி இளைஞர் சங்கம், காமராஜர் லட்சிய பேரவை ஆகிய அமைப்பு சார்பில் ஏராளமானோர் காமராஜர் உருவப்படத்தை தாங்கியபடி தங்கள் கைகளில் கருப்பு கொடிகளை ஏந்தி திருச்சி சிவாவுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியபடி திமுக அரசை கண்டித்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி வருகை தந்த முதல்வருக்கு பெருந்தலைவர் மக்கள் நலச்சங்கம் சார்பில் காட்டுப்பகுதியில் வைத்து கருப்புக் கொடி காட்டி பனை மரங்களில் கருப்புக் கொடி ஏற்றி நடத்திய இந்த ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
நாலாம் தேதி இன்று தூத்துக்குடிக்கு வரும் ஸ்டாலின் அவருக்கு வந்து கருப்பு கொடி காட்டுவோம். அன்னைக்கு நாங்கள் இடையில ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருந்தோம். ஆர்ப்பாட்டத்தை சொல்லியிருந்தோம், கருப்பு கொடி காட்டுவோம், ஸ்டாலின் எப்போ வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கருப்பு கொடி காட்டுறதுக்காட்டு நாங்கள் நேற்றுக்கு எல்லாம் அனுமதி கேட்டிருந்தோம். ஒன்றும் மறுக்கப்பட்டது. எங்களை வீடுகள்லேருந்து வெளியே வர விடாமல் ஆக்கி இப்படி நாங்கள் கா கா ஃபுல்லாக நம்ம திரு திருச்சி சிவா திருச்சி சிவா வச்சு தான் நாங்கள் அவர் வந்து காமராஜரை பற்றி இழிவாக பேசுனதுனால தான் நாங்கள் இதை பண்ணணும்னு இருந்தோம். இப்போ என்ன என்னென்னா நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் குலத்தில் குல தொழிலானா பனை மரத்துக்கு தோப்பில் வந்து உட்காந்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். நான் யாருக்கும் எந்த மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் தான் பண்ணுறோம். வெளியில் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நாங்கள் தனியாக நின்று எங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இப்படி போனுச்சுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக பெரிய மிக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் எங்களை வந்து க வீடு வீடாக போய் எல்லா காமராஜரை நேசிக்கிற அனைவரும் நாங்கள் சேர்த்து கண்டிப்பாக வீடு வீடாக போய் உட்காந்து எங்களுக்கு உரிமை சட்டை பற்றி எங்களை படுதோல்வி அடைய
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எங்கள் ஐயா காமராஜரை பற்றி அவதூறாக பேசிய திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு. நீக்கு, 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 நீக்கு. கட்சியை விட்டு நீக்கு, நீக்கு, நீக்கு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. நீக்கு, நீக்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நீக்கு, நீக்கு. நீக்கு.